நான் வந்து ஒரு பேரூராட்சி பஞ்சாயத்து வாரியா நானே வந்து இந்த கூட்டத்தை நடத்துறேன். ஏனென்றால் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் இதுக்கு முன்னால எப்போ ஆலாந்துறை நம்முடைய அதிமுக கோட்டை புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் காலத்திலும் அம்மாவுடைய காலத்திலும் இல்லையா? ஆனால் இந்த முறை இரட்டலைக்கு விழுகின்ற வாக்கு குறைந்திருக்கிறது. நான் தான் படிச்ச ஒரு பூத்த எவ்வளவு ஓட்டுன்னு சொல்லி போட்டு உண்மையாலுமே எனக்கு வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய, எனக்கு எப்பவுமே வந்து ஆலாந்துறையும் அதே போல எங்க பகுதி சுண்டகாமத்தூர் ரெண்டுமே அதிக ஓட்டு எப்பவுமே வாங்கும். ரெட்டலைக்கு 80% ஓட்டு வாங்கும். இந்த முறை குறைந்திருக்கிறது. அதுக்கு பல காரணங்கள் இருந்தாலும் கூட இன்னைக்கு இரட்டலைக்கு எப்பவுமே மாத்தி ஓட்டு போட மாட்டாங்க. அது அதனுடைய நகர செயலாளர், முன்னாள் பஞ்சாயத்து தலைவர், அதே போல வார்டு செயலாளர்கள், மூத்த முன்னோடிகள்லாம் அதை ஆய்வு செய்யணும். எப்படி ரெட்டலைக்கு எப்பவுமே விழுகிற ஓட்டு மாறிச்சுன்னு சொல்லி போட்டு ஒவ்வொரு பூத்தா நீங்க பார்க்கணும். பூத் கமிட்டி 10 பேர் தான், இந்த 19 பேர்ல இல்லை. அதாவது பூத் கமிட்டி 19 பேர், 25 பேர் மகளிர் இதெல்லாம் போடுறோம். ஆனா அந்த பூத்துல எப்பவுமே 2 பேர் 3 பேர் உட்காரும், அவங்களே 4-5 பேர் பாக்குறாங்க. அப்படி இனிமேல் 10 பேர் மட்டும் போதும், 19 பேர் வேண்டாம். அந்த பூத்துல உட்கார்றவங்க அந்த பூத் கமிட்டி இருக்கிறவங்க உட்காரணும். இப்பவே நீங்க வந்து அந்த 10 பேர் செயலாளர்கள் உள்ள இருக்கலாம், எல்லாமே உள்ள இருக்கலாம். எல்லாரும் கலந்து இந்த 10 பேர்த்த போடணும். 5 பேர் தனியா மகளிர் பிரச்சாரத்துக்கு வீடு வீடா உட்கார்ந்து பிரச்சாரம். நம்முடைய பிரச்சாரம் கம்மி. ஏன்னா திமுக நிறைய வந்து இதுல வந்து ஏமாத்துனாங்க. எப்படின்னா, இந்த 1000 ரூபாய் பணம் வர்றது நீங்க வந்து மாத்தி ஓட்டு போட்டா 1000 ரூபாய் வராதுன்னு சொல்லி எல்லாம் சொன்னாங்க. ஆனா அப்படி நிறுத்த முடியாது, உங்களுக்கு தெரியும். அதை வீடு வீடா போய் பிரச்சாரம் சரியா பண்ணல நம்ம. ஏனென்றால் இந்த 1000 ரூபாய் யாரும் வீட்டுல இருந்து கொடுக்கல. யார் வீட்டுல இருந்து கொடுக்குறாங்களா? உங்க வரி பணம். இன்னைக்கு மின் கட்டண உயர்வு, இபி பில் எவ்வளவு கட்டுறீங்க, சொத்து வரி உயர்வு, டாஸ்மார்க் எவ்வளவு உயர்த்திட்டா, எல்லாமே உங்க வரி பணம். மக்களுடைய வரி பணத்தை உங்களுக்கு கொடுக்குறாங்க, அவ்வளவுதான். இது யாரும் நிறுத்த முடியாது. நம்ம வந்து மிக்சி ஃபேன் கிரைண்டர் கொடுத்து திருப்பி வாங்க முடியுமா? அம்மா கொடுத்தாங்கல்ல, தாலிக்கு தான் கொடுத்தாங்க, கொடுத்து திருப்பி வாங்க முடியுமா ஓட்டு போடலிட்டு? அதெல்லாம் நடக்காது. ஆனா சும்மா அப்படி பயமுறுத்துறாங்க, இப்படி நாங்க நிறுத்திடுவோம்னு சொல்லி. அதெல்லாம் நிறுத்தவே முடியாது. இதை போய் எடுத்து சொல்லணும் ஒரு வீட்டுல. இது நம்ம பணம், நம்ம கொடுக்குறோம். எப்ப கொடுத்தாங்க? அறிவிச்சோட சரி. edapadiyar சட்டமன்றத்தில் போராட்டம் பண்ணி ஆர்ப்பாட்டம் பண்ணி பேசி ரகலை பண்ணி அதுக்கப்புறம் தான் இந்த 1000 ரூபாய் கொடுக்க ஆரம்பிச்சாங்க. ஆகவே இது நம்முடைய பணம். ஆகவே அது கவலைப்பட வேண்டியது. எந்த கவர்மெண்ட் இருந்தாலும் திட்டங்கள் தர முடியும், திருப்பி எடுக்க முடியாது. விலையில்லாத அரிசி கொடுக்குறாங்க, அதை திருப்பி மாற்ற முடியுமா? அதெல்லாம் முடியாது. சத்துணவு திட்ட தலைவர் கொண்டு வந்தாரு, அதை மாற்ற முடியுமா? திமுக நினைச்சா மாற்ற முடியுமா? முடியவே முடியாது அதெல்லாம். ஆகவே அதை ஒவ்வொரு வீட்டுக்கும் நம்ம எடுத்து சொல்லணும். அதே போல பாத்தீங்கன்னா சென்ட்ரல்ல வந்து காங்கிரஸ் கொடுத்த அறிக்கையை எடுத்துட்டு பொய் பேசி ஒரு குடும்பத்துக்கு 1 லட்சம் ரூபாய் தரேன்னு சொல்லி பொய் பேசுனாங்க வந்து திமுக. திமுக ஒவ்வொரு பூத்துலையும் அதே போல ஒவ்வொரு ஊர்லையும் ஓட்டு கேட்கும்போது நம்ம ஆளுங்க 200 பேர் ஓட்டு கேட்க போவீங்க.
அந்த 10 பேர் தான் போவாங்க. 10 பேருக்கு போய் பொய் பேசி ஓட்டு வாங்கிட்டு வந்துட்டாங்க. நம்ம ஆளு எப்படி நமக்கு ஓட்டு போட எங்க போக போறான்னு சொல்லி போட்டு ஏமாந்துட்டோம். நல்லா வேலை செஞ்சீங்க, நான் எந்த குறையும் கிடையாது. ஆலாந்துறை பொறுத்தளவுக்கு எப்பவுமே எழுச்சியான வரவேற்பு இருக்கும். மிக எழுச்சியா பண்ணுவீங்க, கஷ்டப்படுவீங்க, அதெல்லாம் மாற்றுக்கிறது இல்லை, நான் எதுவுமே குறை சொல்லல. ஆனால் இது எப்படி குறைஞ்சதுன்னு நீங்க ஆய்வு பண்ணணும். ஏன்னா இங்க பாத்தீங்கன்னா பெரியவங்களும் இருப்பீங்க ஆலாந்துறையில, சின்ன நம்முடைய தம்பிகள் நிறைய இருப்பாங்க, இங்கதான் இளைஞர்கள் நிறைய நம்ம கட்சியில் இருப்பாங்க. நம்ம இருக்கிறதுலயே எனக்கு எல்லாமே தெரியும். எப்ப வந்தாலும் நிறைய நம்ம கட்சியில் இருப்பாங்க, எல்லாமே நம்ம கட்சியில் இருப்பாங்க. அதே மகளிர் நிறைய இருப்பாங்க. ஆகவே ஆலாந்துறை எப்ப நம்ம கோட்டை தான். நாடாளுமன்றத்துக்கு அப்ப வந்து பாத்தீங்கன்னா ராகுல் காந்திக்கா மோடிக்கான்னு சொல்லி போயிருச்சு. அது ஒரு எண்ணம், அது விட்டுருங்க, பரவாயில்ல. ராகுல் காந்திக்கு வந்து போட்டவங்க அதிகமா போட்டாங்க. திமுக யாருமே ஓட்டு போடணும்னு போடவே இல்லை. இன்னைக்கு யாருமே திமுக ஓட்டு போட தயாரா இல்லை. ஏழைகள், நடுத்தர வர்க்கம், படிச்சவங்க, அரசு ஊழியர்கள், அதே போல தொழிலாளிகள், தொழில் முதலீட்டாளர்கள் யாருமே திமுக ஆட்சி போகணும்னு நினைக்கிறாங்க. யாருமே தெரியல. ஆனா இந்த தடவை காங்கிரஸ் அந்த இதுக்கு மேல பார்த்துட்டாங்க, அதுக்காக போட்ட ஓட்டு தான். இன்னொரு குரூப் வந்து இன்னைக்கு பிஜேபி வரணும் மோடிக்கு அப்படி பிரிச்சுட்டாங்க. அதனால இது வந்து நம்ம கவலைப்பட வேண்டியதில்லை. இருந்தாலும் ரெட்டலை கொடுக்குற ஓட்டு ஏன் குறைஞ்சு நான் ஒரு உதாரணம் சொல்றேன் பாருங்க. இப்ப நீங்க எல்லாம் வந்து உறுப்பினர் கார்டு நான் கொடுக்க போறோமா? கொடுக்குறோம்ல. நீங்க தான் எழுதி கொடுத்தீங்க உறுப்பினர் இல்லையா? உறுப்பினர் கார்டு எவ்வளவு எழுதி கொடுத்துருக்கீங்க? 125 ஃபார்ம் ஃபில்அப் பண்ணி கொடுத்துருக்கீங்க, அப்படிதானே? ஆமா, 125 ஃபார்முக்கு பாத்தீங்கன்னா இப்ப வந்து 3125 பேருக்கு உறுப்பினர் கார்டு கொடுக்க போறோம். இப்ப நான் கொடுத்துருவேன். இந்த பூத் கமிட்டி வீடு வீடா போய் கொடுக்க போறீங்க. 3125 பேருக்கு கொடுக்குறோமா உறுப்பினர் கார்டு? ஆனா இந்த தேர்தலில் நமக்கு விழுந்த ஓட்டு பாத்தீங்கன்னா 1892. நீங்க சொன்ன நீ அப்ப உறுப்பினரே ஓட்டு போடலையா? கேட்கிற கேள்வி கரெக்டு தானே? நீங்க தான் எழுதி கொடுத்துருக்கீங்க, ஃபில்லப் பண்ணி கொடுத்துருக்கீங்க, உறுப்பினர் இத்தனை பேர் இருக்காங்கன்னு சொல்லிட்டு 3125 பேர் உறுப்பினர் இருக்காங்க. ஆனா இப்ப அதிமுக ரெட்டலை கொடுத்த ஓட்டு எவ்வளவு? 1892. ஆகவே நீங்க இதெல்லாம் சரி பண்ணணும். மொத்தமா திமுக 2193 ஓட்டு வாங்கியிருக்காங்க, நம்மளை விட 301 ஓட்டு அதிகமாக வாங்கியிருக்காங்க. பிஜேபி பாத்தீங்கன்னா 1098 ஓட்டு வாங்கியிருக்காங்க. இதெல்லாம் வாங்கவே மாட்டாங்க, அவங்க அதிகமாக வாங்கியிருக்காங்க. அது என்னன்னு கவனமா பார்த்து கண்டிப்பா அதை சரி செய்ய வேண்டும். கண்டிப்பா சில பூத்தில் நீங்க லீடு அதிக ஓட்டு வாங்கியிருக்கீங்க, ஆனாலும் நம்ம எப்பவுமே நல்ல ஓட்டு வாங்கிடுவோம். இதுவரை நல்ல ஓட்டு எப்பவுமே ஆலந்துறை ரெட்டலை குறைஞ்சதே இல்லை. அது எப்படி குறைஞ்சதுன்னு சொல்லி நீங்களே பார்த்து ஆய்வு பண்ணி சரி செய்யணும். இந்த பூத் கமிட்டி சரியா அமைக்க வேண்டும். அதே போல என்ன பண்ணாலும் இது மட்டும் நீங்க எல்லாமே கவனத்தில் வச்சுங்க. என்ன இருந்தாலும் சட்டமன்ற தேர்தல் நாளைக்கு வரும் பொழுது, சட்டமன்ற தேர்தல் வரும் பொழுது அதிமுக ஆட்டோமேட்டிக் இப்போ இவ்வளவு இதுலயும் நம்ம 20% மேல ஓட்டு வாங்கியிருக்கிறோம். கண்டிப்பா 8-9% சட்டமன்ற தேர்தல் நமக்கு அதிகமாக போட்டுருவோம். 2026 சட்டமன்ற தேர்தலில் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் உடைய ஆட்சி, அம்மாவுடைய ஆட்சி, எடப்பாடி தலைமையில் அமைதி உறுதி, அது மாற்று கருத்து.
2019லயும் இதே போலதான் கோயம்புத்தூர்ல 11 தொகுதி நம்ம வந்து திமுக தான் அதிகமாகினாங்க நாடாளுமன்றத்துல. நம்ம தொகுதியில 26 ஓட்டு அதிகமாக வாங்கிட்டாங்க, குறைவா இருந்தோம். அடுத்து நம்ம அதிகமா 44,000 ஓட்டு ஜெயிச்சோம். அது எல்லா தொகுதியும் அப்படித்தான். திரும்ப 20 சட்டமன்ற தேர்தலில் அவனோசியோட சேர்த்து 11 11 ஜெயிச்சிடும். திமுக ஒண்ணுமே ஜெயிக்க முடியல. சட்டமன்ற தேர்தல் அப்படிதான் மாறும், மாற்றுக்கிறது இல்லை. இருந்தாலும் நம்ம திமுக குறைச்சி மதிப்பிடக்கூடாது. ஏன்னா இந்த பஞ்சாயத்துல கண்டிப்பாக உள்ளாட்சி தேர்தல் நம்ம பஞ்சாயத்து தேர்தல் பிடிக்க வேண்டியது இங்க மூணு பட்டி பக்கத்துல எல்லாமே. ஆனால் எத்தனை வந்து தில்லுமுள்ளு பண்ணி ஜெயிச்சாங்க. ஆகவே நம்ம கவனமா இருக்கணும். ஆகவே நம்முடைய வேலையை சரியா பண்ணணும். ஆகவே இந்த கமிட்டி போடுறது மற்றதெல்லாம் சரியா போட்டு உட்காந்துருங்க. அவரோட மனதை நம்ம அவருக்கு குறைச்சிடணும். அப்போ நம்ம கவனமா வந்து நம்ம செயல்படணும். ஆகவே ஒவ்வொரு பூத்துக்கும் சரியான முறையில நம்ம கவனமா இருந்து எப்படி அந்த ஓட்டு குறைஞ்சது, எப்படி தெரிஞ்சுக்கிறது போட்டு கவனமா பார்க்கணும். எல்லாம் அனுசரிச்சு ஆனாதுறை ஒற்றுமையா இருப்பீங்க, யாரும் மாற்று கருத்து இல்லை. தேர்தலில் அனுசரிச்சு பார்க்கணும். அதே போல இந்த உறுப்பினர் கொடுக்கறதுக்கு கமிட்டி போட்டுருவாங்க, பூத் வரையும் கமிட்டி போட்டு நேரா போய் கொடுக்கணும். அதே போல மற்ற கமிட்டி வந்துருவாங்க, பொறுப்பாளர் செல்வர்கள் வருவார், மற்றவங்க வருவாங்க, பார்த்துங்க. அதே போல ஒவ்வொரு இந்த கார்டு போய் சேர்ந்துடணும். அந்த உறுப்பினர் கார்டு போய் சேரும் பொழுது இந்த கட்சியில உறுப்பினராக இருக்கிறேன்னு சொல்லி போட்டு கண்டிப்பா உணர்வு வரும். இதுலயே 5% ஓட்டு கூடும். உறுப்பினர் கார்டு கரெக்டா போய் சேர்ந்துடணும். எல்லா வார்த்தையாருக்கும் எல்லா பொறுப்பாளர் சொல்லிட்டு கரெக்டா போய் சேர்த்துடணும். அது ஒரு முக்கியம். அதே பூத் கமிட்டி சரியா அமைக்கணும். அதே போல கூட்டுறவு சங்கத்துல பொறுப்பாளராக இருப்பீங்க. அந்த தேர்தல் வரும்போது அதுக்கு வந்து அந்த ஓட்டு தேர்தல் ஒரு மீட்டிங் தனியா வைக்க போறோம், அதை கவனமா பார்க்கணும். அதே போல ஐடிவி சரியான முறையில செயல்பட வைக்கிறது நல்லா பண்ணிருக்கீங்க, இன்னும் நல்லா பண்ணணும். அதே போல நம்ம குடும்ப உறுப்பினர்கள்லாம் நம்ம இருப்போம். 72 கட்சிகள் நிறைய இருக்கீங்க. அவங்களுடைய மகன் சம்பந்தப்பட்டவங்க எல்லாம் மாற்று கட்சி இருக்கக்கூடாது. அது எப்படி இருந்தா உடனே ஒரு குழுவா போட்டு கண்டிப்பா நம்ம கட்சிக்கு திரும்ப கொண்டு வரணும். செயல்படாம செயல்பட வைக்கணும், ஒதுக்கிறதுக்கு வர வைக்கணும். இதெல்லாம் ரொம்ப முக்கியம். அதே போல ஐடி விங்ல பாத்தீங்கன்னா நம்முடைய மகன் மகள் எல்லாம் இருப்பாங்க, படிச்சிருப்பாங்க, வேலைக்கு போட்டு அப்பாட்டுக்கு வேலைக்கு போட்டு பிரச்சனை இல்லை. ஆனா ஒரு கொஞ்ச நேரம் ஒரு 10 நிமிஷம் நம்முடைய போஸ்ட் பண்றாங்கல்ல எடப்பாடியை பத்தி, திமுக செய்யாத இதெல்லாம் அந்த போஸ்ட் பண்ண சொல்லணும். போன்லயே ஆபரேட் பண்ணலாம் இல்லையா? ஆகவே இதெல்லாம் நம்ம கவனமா பண்ணணும். இதெல்லாம் நம்முடைய பொதுச் செயலர் சொல்லியிருக்காரு. அதே போல தெருமுறை பிரச்சார கூட்டம் நடத்தணும், வீடு வீடு நோட்டீஸ் கொடுக்கணும். ஒவ்வொரு பூத்துக்கும் நம்ம இந்த பொறுப்பாளர்களா 150 குடும்பத்தை கன்ஃபார்ம் பண்ணணும். அதுக்கு மேல ஓட்டு 150 குடும்பம் கிட்டத்தட்ட 400-450 ஓட்டு நீங்க 500 ஓட்டு பக்கம் கன்ஃபார்ம் பண்ணிடணும் ஒவ்வொரு பூத்துக்கும் இல்லையா? அது 600 ஓட்டு 700 ஓட்டு வந்தா சரி, 600 ஓட்டு வாங்கிக்கிங்க, அது அதிகமா வருது. ஆனா குறைஞ்சபட்சம் 150 குடும்பங்களை கவர் பண்ணணும் ஒரு பூத்துக்கு. பார்த்துக்கங்க. சார்பு நிர்வாகிகளை வச்சு பணியாற்றணும். அதே போல பூத் ஏஜென்ட்டுகள் இந்த 10 பேருக்குள்ளே வந்துடணும், சரியா போகணும். அவங்க தான் நாளைக்கு பூத் உட்காரணும், அவங்களுக்கு தெரியணும் அந்த ஓட்டர்ஸ் பூரா மெயினா. அதே போல இந்த ஆர்ப்பாட்டம் மற்றதெல்லாம் வரும்பொழுது பாத்தீங்கன்னா ஆர்ப்பாட்டம்லாம் வருதுல்ல, மக்களுக்கான ஆர்ப்பாட்டம் பண்றோம். இப்ப மின் கட்டண உயர்வுனா அது மக்களுக்கு எல்லாம் பிரச்சனை, எல்லா வீட்டுக்கும் பிரச்சனை இல்லையா? சொத்து உரிமைகளுக்கு ஆர்ப்பாட்டம் பண்றோம், கள்ளச்சாராய சாவுக்கு ஆர்ப்பாட்டம் பண்றோம். இதெல்லாம் ஒரு பூத்துல ஒரு வார்டுல 9 பொறுப்பாளர் இருப்பீங்க, மற்ற பொறுப்பாளர் 6 மணி இருப்பீங்க. எல்லாரும் அந்த ஆர்ப்பாட்டத்துக்கு வரணும். மக்களுக்கான ஆர்ப்பாட்டம், நமக்கான ஆர்ப்பாட்டம், கட்சி ஆர்ப்பாட்டம், அது கண்டிப்பா அந்த வரணும். நீங்க வருவீங்க இல்லைன்னு இல்லை, எப்ப யார் மிஸ் பண்ணாம வரணும். அது 4 மாசத்துக்கு தான் நடக்குது, அடிக்கடி நடக்கிறது கிடையாது. அது கவனமா பொறுப்பாளர்கள்லாம் வரணும். ஆலந்துறை பொறுத்தளவுக்கு எல்லாமே சரியா வந்துருவீங்க, இருந்தாலும் சொல்ல வேண்டிய கடமை. ஆகவே நம்ம வந்து பாத்தீங்கன்னா கோவை மாவட்டத்துல மிகப்பெரிய வளர்ச்சி கொடுத்தோம். இந்த தொண்டார் தொகுதியில என்னென்ன தேவையோ கூட்டு கொண்டு வந்துட்டு 50 ரூபாய் கொடுத்துருக்கோம், அத்தியூர் தண்ணி கொண்டு கொடுத்துருக்கோம், இங்க பார்த்தா டேங்க் கட்டி கொடுத்துருக்கோம், ரோடு போட்டு கொடுத்துருக்கோம், பாலம் கட்டி இந்த சாலையெல்லாம் அகலப்படுத்தி பண்ணி கொடுத்துருக்கோம். காலேஜ் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 9 கோடி கட்டி கொடுத்துருக்கோம், 8 கல்லூரி கட்டி கொடுத்துருக்கோம், நம்ம குழந்தை இங்கேயே படிக்கிறதுக்கு. ஆமா, நிறைய வீடு கட்டி கொடுத்துருக்கோம், நிறைய பட்டா நம்ம கொடுத்த பட்டாவே புதுசு, அதாவது ரெனிவல் மாதிரி திமுக ஏமாத்துறாங்க, டிசைன் டிசைனா ஏமாத்துறாங்க அவங்க. அதெல்லாம் எல்லாமே நம்ம தான் பண்ணியிருக்கோம். இதுவரை திமுக சொல்ற மாதிரி ஏதோ ஒன்று பண்ணி கொடுத்துருக்காங்க, எதுவுமே பண்ணல, எந்த திட்டம் கொண்டு வரல, கோவை மாவட்டத்துக்கு எதுவுமே பண்ணல. இத்தனை பாலம் கட்டி கொடுத்துருக்கோம். திமுக ஒண்ணும் பண்ணல. இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி எலெக்ஷன் எவ்வளவு போட்டாங்க, வாட்ஸ்அப்ல போட்டாங்க, அது போட்டாங்க, இது போட்டாங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா மத்திய ஒதுக்குற பட்ஜெட்லயே எதுவுமே இல்லையே, எவ்வளவு பேசுனாங்க. ஆகவே இன்னைக்கு மக்கள் அந்த நேரத்தோட ஏமாத்தி அவங்க பாட்டுக்கு போயிடுறாங்க. ஆனா நம்ம எப்போ முன்னாடி சரி பின்னாடி மக்களோட மக்களா இருக்கும், மக்களுக்கு தேவையான பண்ணி தரோம். ஆகவே அதை எடுத்து சொல்லணும். நம்ம வீடு வீடா செய்யக்கூடிய பிரச்சாரம் நமக்கு இப்படிதான் ஓட்டு போட்டுருவாங்க. இப்ப எல்லாரும் என்ன நினைப்பீங்க, வார்டு நம்முடைய சுந்தரராஜன் நினைப்பீங்க, எல்லாமே இருக்கிறவங்க என்ன நினைப்பீங்க, இல்ல வார்டு நமக்கு எப்ப ஓட்டு போடுறாங்க நினைப்பீங்க. அப்படி இல்லை, திமுகவும் மற்ற கட்சியும் வந்து ஏமாத்தி ஓட்டை வாங்குறாங்க. அந்த நேரத்துல அவன் வருவான், அந்த ஒரு மாதம் தான் வேலை செய்வான், எப்படியே ஏமாத்தி ஓட்டு வாங்கி போயிடுவான். அதுக்கப்புறம் அவனை பார்க்க வரமாட்டான். அது மக்களுக்கு தெரியும். திமுகவுக்கு ஓட்டு போட எந்த மக்களும் தயாரா, யாருமே தயாரா. ஆகவே கண்டிப்பா 2026 நம்முடைய ஆட்சி, அம்மாவுடைய ஆட்சி, எடப்பாடி தலைவர். அதுக்கு ஆலந்துறை பேரூராட்சி இதுக்கு முன்னாடி எவ்வளோ அதை விட கூடுதலாக ஓட்டு வாங்கணும். மக்கள் தயாரா இருக்காங்க. அந்த ஓட்டு வாங்க வேண்டிய கடமை உங்களுக்கு இருக்குது. கண்டிப்பா சிறப்பாக நீங்க பண்ணுவீங்கன்ற நம்பிக்கை இருக்கிறது. எப்பவுமே இந்த பேரூராட்சி, ஆலந்துறை பேரூராட்சி அதிமுக கோட்டை சிறப்பான முறையில செயல்பட வேண்டும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.